மண்ணானாலும் மருதூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் வடலூர் நெல்லி மரமாவே, கருங்கல்லானாலும் கருங்குழியில் கல்லாவே, ஒரு புல்லானாலும் சித்தி விளாகத்தில் திறப்பாவே, ஒரு பூவானாலும் சிதம்பரம் மல்லி பூவாவே, ஒரு பொருளானாலும் வள்ளல் செய்யும் பொருளாவே, அருள் உண்டானாலும் வள்ளல் அருள் உண்டாவே, மனம் பித்தானாலும் வள்ளல் கிருபையால் முத்தாவே, ஒரு சொல்லானாலும் அருட்பெருஞ்சோதி சொல்லாவே, ஒரு சொல்லானாலும் தனிப்பெருங்கருணை உண்டாகும். தனிப்பெருங்கருணை உண்டானால் தெய்வம் உண்டாகும். தெய்வம் உண்டானால் ஜீவகாருண்யம் வந்து சேர்ந்திடுமே. கடும்பசியானால் தர்மசாலையில் உண்டிடுவே, நடு நசியானாலும் ஞான சபையில் அமர்ந்திடுவே. கடும்பசியானால் தர்மசாலையில் உண்டிடுவே, நடு நசியானாலும் ஞான சபையில் அமர்ந்திடுவே. அருள் உண்டானாலும் வள்ளல் அருள் உண்டாவே, மனம் பித்தானாலும் வள்ளல் கிருபையால் முத்தாவே. கடவுள் ஒருவர் என்றும் அருட்பெருஞ்சோதி என்றார். அபிஷேக ஆராதனை ஆடம்பரம் கூடாதென்றார். வள்ளலார் அணையாத ஜோதி வைத்தார். பசித்தோர்க்கு கூடானாலும் அன்புடன் இடுங்கள் என்றார். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று உரைத்தார். அன்னதானம் செய்திடவே அணையாத எழுப்பு வைத்தார். செற்றாரை மீண்டும் இங்கே எழுப்பிடல் வேண்டும் என்றார். ஆன்மநேய ஒருமைப்பாடு உலகெங்கும் வேண்டும் என்றார். உலகெங்கும் வேண்டுமென்றே சன்மார்க்க சங்கம் கொண்டார். கொலை செய்தல் பாவம் என்றார், தின்பதே பாவம் என்றார். தின்னாமை இருப்போர்க்கே மோட்ச வீட்டின் சாவியை தந்தார். இறந்தவரை எரிக்கவே கூடாதென்றார். எரிக்கவே கூடாதென்று புதைக்கவே வேண்டும் என்றார். தனிப்பெருங்கருணை கொண்டு அருட்பெருஞ்சோதி கண்டார். சாகாத கல்வி கற்றார், இரவாத சித்தி பெற்றார். வாழையடி வாழையென வள்ளலார் வந்து உதித்தார். ஜோதியே தெய்வம் என்றார், ஜோதியே ஆகிவிட்டார். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.